வெளிநாட்டு ஆசை காட்டி நபரொருவர் தன்னுடைய மனைவி மற்றும் நாலு பெண் பிள்ளைகளை தவிக்க விட்டுட்டு இலங்கைக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் நான்கு பெண்களை திருமணம் செய்து ஏமாற்றிய சம்பவம் ஒன்று தற்பொழுது அம்பலமாகி இருக்குது. இந்த திருமணம் செய்த பெண்கள் முப்பது வயதிற்கும் குறைவானவர்களாம். ஐந்து பெண்களை நான்கு வருடத்திற்குள்ள திருமணம் செய்திருக்கிறார் ஐம்பத்தி ரெண்டு வயதான இலங்கையர், ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் நபர். அதாவது இவர் ஐந்து வருடத்திற்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் உள்ள தனது குடும்ப வாழ்க்கையை மறைத்து இலங்கைக்கு வந்திருக்கிறாராம். இலங்கைக்கு வந்து ஒரு பத்திரிகை ஒன்றில் தான் திருமணம் செய்யாமல் தனிநபராக இருக்கிறேன் என்று சொல்லி விளம்பரம் செய்திருக்கிறார். அத்தோடு தனக்கு நாற்பத்தி ரெண்டு வயதாக தனது வயதை குறைத்து விளம்பரப்படுத்தி இருக்கிறாராம். விளம்பரப்படுத்தி ஐந்து பெண்களை நான்கு வருடங்களில் திருமணம் முடித்து வெளிநாட்டிற்கு அழைத்து செல்ல முடியாமல் ஏமாற்றி வந்திருக்கிறார். அதாவது அது பிரச்சனை இது பிரச்சனை என்று சொல்லி ஒவ்வொரு காரணங்களாக காட்டி அவங்கள வெளிநாட்டுக்கு அழைத்து செல்லாமல் ஏமாற்றி இருக்கிறாராம். அதோட இவர் திருமணம் செய்து கொண்ட பெண்களில் மூன்று பேர் தந்தையை இழந்து தாயோட தனியாக வசித்து வருபவர்கள் என்றும் மற்ற பெண்கள் இருபது இருபத்தி ரெண்டு வயதுடையவர்கள் என தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த வெளிநாட்டு திருமணம் செய்பவர்கள் முற்றுமுழுதாக அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாடு வெளிநாட்டில் போனால் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம், வெளிநாட்டில் போனால் நாங்கள் வசதியாக இருப்போம், எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்திடும் என்று சொல்லி கண்மூடித்தனமாக நம்பி திருமணம் செய்யக்கூடாது. அவர்கள் பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வெளிநாட்டில் வசிப்பவராக இருந்தால் அங்கு உள்ள ஒரு சம்பந்தப்பட்ட நிறுவனமோ அல்லது அவர்கள் தொடர்பிலான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு முழுமையாக அவர்களை பற்றி தெரிந்த பின்னர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறல்லாமல் அவர்கள் சொல்லுவதை நம்பி மட்டும் நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் இவ்வாறான நிலைக்குத்தான் செல்ல வேண்டி வரும். ஆகையால் வெளிநாட்டு நபர்களை திருமணம் செய்து கொள்பவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொண்ட பின்னர் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். எல்லாவற்றில் இவ்வாறான ஏமாற்றப்பட்ட பெண்களின் வாழ்க்கை போல் உங்களுடைய வாழ்க்கையும் ஆகலாம்.